இந்த முட்டைக்கும் மும்மொழி கொள்கைக்கும் இருமொழி கொள்கைக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? அசைவம் அப்படின்றதே வந்து அது வந்து ஒரு அநாகரிகம்.
எந்த கடவுளுமே வந்து உணவை வந்து அநாகரிகம், இதை வந்து தீண்டத்தகாதுன்னு சொல்லவே இல்லையே சார்.
நீங்க டெய்லி ஒரு குழந்தைக்கு ஒரு முட்டை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஊட்டச்சத்து குறைபாடை வந்து குறைக்கும்.
அவாய்ட் பண்ணிக்கலாம்.
நீங்க ஒரு மட்டன் வாங்குனீங்கன்னா ஒரு கிலோ 1000 ரூபாய். ஆனா ஒரு நாளைக்கு ஒரு முட்டையோ ரெண்டு முட்டையோ, வீட்டில் ஒரு முட்டை, ஸ்கூல்ல ஒரு முட்டை.
6 ரூபாய்.
நீங்க கற்கும் திறன் வந்து அதிகரிக்கும். சங்கிகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நாங்க வந்து பருப்பு கொடுக்குறோம், இது பால் கொடுக்குறோம். அப்ப ஆமா, பாலுமே வருது.
அப்ப பால் மட்டும் எப்படி சாப்பிடுறாங்க? அது மாடுல இருந்து தானே வருது.
இப்ப modi வந்து குஜராத்ல முதலமைச்சராக இருக்கும் பொழுது அங்கு வந்து முட்டை வந்து கிடையாது. அப்புறம் யோகி ஆதித்யநாத் வந்து உத்தரப்பிரதேசத்துல 2021 வந்து முட்டையை வந்து பேன் பண்ணிட்டாரு.
எப்படி சார் ஒரு சிஎம் இருந்துகிட்டு தனி கருத்தை வந்து பொது கருத்தா திணிக்கிறாரு?
பிஜேபி வந்து ஒரு பாசிஸ்ட் கட்சின்னு சொல்றது காரணமே வந்து அதான். இங்க வந்து தொழில் வளர்ச்சி இருக்கு முட்டையை வைத்து, இங்க வந்து அறிவு வளர்ச்சி இருக்கு.
எனக்கு ஒரு சந்தேகம் சார், இந்த நிலைமை நீடிச்சிச்சுன்னா ஃபியூச்சர்ல நார்த் இந்தியால தாய்ப்பாலே கொடுக்க மாட்டாங்க போல இருக்கே. ஏன்னா ரத்தத்துல இருந்து வருதே பால்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம கூட சோஷியல் ஆக்டிவிஸ்ட் நாதன் சார் இருக்காரு. இவரோட பதிவுகள்லாம் மக்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் இன்னைக்கு உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம்னு இருக்கோம். அதாவது நார்த் இந்தியால பாத்தீங்கன்னா நம்ம யாரோட கை ஓங்கி இருக்கு அப்படின்றது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்னே சொல்லலாம்.
நீங்க சின்ன வயசுல படிக்கும்போது முட்டை வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கேன் சார், வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கிறீங்க. நான் வாங்கினேனான்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
அதாவது குட்டி வயசுல வாங்கியிருக்கேன், குட்டி வயசுல வாங்கியிருக்கேன், பெரிய வயசுல வாங்கல சார். அதாவது அங்க வந்து ஃபுல்லா முட்டையே பேண்டுன்ற அளவுக்கு வந்துகிட்டு இருக்கே சார், இது எப்படி சார் பாக்குறதுனே தெரியல.
முட்டையில உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் என்ன?
எனக்கு பாயில்ட் egg பிடிக்கும், ஹாஃப் பாயில் பிடிக்கும்.
Half boiled. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சாலையோர உணவகமோ ரெஸ்டாரண்ட்டோ எங்கே போனீங்கன்னாலும் நான் வரிசையாக ஒன்றா சொல்கிறேன்.
கலக்கி கிடைக்கும்.
ஃபஸ்ட்டு பிரியாணியில் வந்து முட்டை இருந்தால் தான் அழகு.
Super sir.
அது மட்டன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, சிக்கன் பிரியாணி இருந்தாலும் சரி, பீஃப் பிரியாணியாக இருந்தாலும் சரி, ப்ரான் பிரியாணியாக இருந்தாலும் முட்டைன்னு ஒன்று இருக்கணும், அவிச்ச முட்டை.
அடடா. ம்
அது ஒன்று.
அடுத்தது வந்து முட்டை கிரேவி, egg கிரேவி வந்து கொடுப்பாங்க. அப்புறம் வந்து முட்டை பொடுமாஸ் வந்து கொடுப்பாங்க, முட்டை கொத்து புரோட்டா.
கொடுப்பாங்க.
அடுத்தது வந்து ஆம்லேட்டு, ஆம்லேட்டில் one side omelette, plain omelette, அடுத்தது வந்து பொடி மாசு, அடுத்தது வந்து கலக்கி, பிளெயின் கலக்கி, ஆஃப் பாயிலு, ஃபுல் பாயிலு, இவ்வளவு ஐட்டங்கள் வந்து இருக்குது.
ம். கலக்கி, ஆஃப் பாயிலு.
இப்போ இந்த முட்டைக்கும் மும்மொழி கொள்கைக்கும் இருமொழி கொள்கைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா?
ம். இல்ல, என்னால நிஜமா ஏத்துக்க முடியல.
நம்ப முடியல. ஆனால் ஒரு தொடர்பு இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து கல்வியில் நம்ம வந்து முன்னணியில் இருக்கிறோம், நம்ம குழந்தைகள் வந்து நல்லா படிக்கிறாங்க, இருமொழி கொள்கைகள் அந்த சிஸ்டத்தில் நம்ம படிக்கிறோம்னாலுமே நம்ம வந்து கல்வியிலையும் ஊட்டச்சத்து இதில் முன்னணியில் இருப்பதற்கு காரணம் வந்து முட்டை.
ம்.
என்ன அவங்க வந்து வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் படிப்புலேயும் முட்டை வாங்குறாங்க, ஊட்டச்சத்துலேயும் முட்டை வாங்குறாங்க.
<laughs> Super sir.
என்ன ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அசைவம் அப்படின்றதே வந்து அது வந்து ஒரு தீண்டத்தகாதது, அது வந்து ஒரு அநாகரிகம், அது வந்து இறைவனுக்கு வந்து விரோதமானது. இப்படி ஒரு பார்வை வந்து வட இந்தியாவில் இந்தி பெல்ட்டில் வந்து கணிசமாக இருக்குது.
ஒரு சந்தேகம் கேட்கலாமா? எந்த கடவுளுமே வந்து உணவை வந்து அநாகரிகம், இதை வந்து தீண்டத்தகாதுன்னு சொல்லவே இல்லையே சார்.
இல்லை சொல்லலை. ஆனால் வந்து பார்ப்பனர்கள் அப்படி வந்து சொல்கிறாங்க.
ம்.
பார்ப்பனர்கள் பூஜிக்கிற கடவுள்களெல்லாம் சைவமாக்கிட்டாங்க.
இது மக்களை உருவாக்குனது சார்.
இப்போ முருகன் வந்து தமிழ் கடவுள். ஒரு காலத்தில் வந்து முருகனுக்கு வந்து கடா வெட்டி தான் நம்ம வந்து பொங்கல் வச்சுருப்போம். இன்றைக்கி முருகனை வந்து சமஸ்கிருத கடவுளாக்கி முருகனை வந்து சைவ கடவுளாக்கிட்டாங்க இல்லையா? இப்போ திருப்பரங்குன்றத்தில் வந்து என்ன பிரச்சனை? தர்காவில் வந்து கடா வெட்டக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம குலதெய்வங்களுக்கே கடா வெட்டி தான் நம்ம வந்து பொங்கல் வைப்போம்.
ஆமா, பொங்கல் வைப்போம்.
அப்போ இந்த குலதெய்வங்கள் வந்து தெய்வம் அப்படின்ற போது இவங்க சொல்கிற தெய்வங்களும் வந்து அசைவ தெய்வங்களாக தான் இருந்திருக்கணும்.
ஆமா,
அப்போ அவங்களெல்லாம் மதம் மாற்றிட்டாங்க. இப்போ பிரச்சனை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை மாத்துறதோடு இல்லாமல் குழந்தைகள் வாழ்க்கையில் வந்து விளையாடுறாங்க.
முட்டை தான் பிரச்சனை.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம் வந்து அரசு பள்ளிகளில் 50 லட்சத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் படிக்கிறாங்க. அதில் இடைநிற்றல் வந்து குறைவு, உயர்கல்விக்கு அதிகம் போகிறாங்க, ஊட்டச்சத்து வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குன்றது காரணம் வந்து என்னென்னா, இங்கே கொடுக்கப்படுகின்ற மதிய உணவு, அது கூட தினசரி ஒரு முட்டை கொடுக்குறோம்.
சத்துணவு. Super sir.
ஒரு முட்டை என்பது வந்து ஒரு டீ விலையில வந்து பாதி விலை, 5 ரூபா அல்லது 6 ரூபா. முட்டையில் வந்து என்ன இருக்குது?
புரோட்டீன்.
புரதம் இருக்குது, புரோட்டீன் இருக்குது, vitamin B12, vitamin D, vitamin A.
ம்.
Vitamin B12 வந்து நரம்பு மண்டலத்திற்கு, வைட்டமின் ஏ வந்து எலும்பு வலிமைக்கு, அப்புறம் வந்து பார்வைக்கு, அப்புறம் மினரல்ஸ் இருக்குது, அப்புறம் கோலின் மூளையினுடைய வளர்ச்சி மற்றும் நினைவாற்றலுக்கு வந்து உதவுது.
கண் பார்வை.
அப்போ இந்த முட்டையை நம்ம வந்து டெய்லி கொடுக்குறோம் குழந்தைகளுக்கு. ஆனால் வட இந்தியாவில் குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, இமாச்சல் பிரதேசம், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம் இங்கெல்லாம் வந்து முட்டை வந்து பேண்டு.
முட்டை வந்து எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்கம், கர்நாடகம், அஸ்ஸாம், திரிபுரா, மிசோரம் இந்த மாநிலங்களில் முட்டை வந்து கொடுக்குறாங்க. அப்போ தென் மாநிலங்கள் வந்து கல்வியில் சாதனை படைப்பதற்கும், வட இந்திய மாநிலங்கள் வந்து கல்வியில் வந்து முட்டை வாங்குவதற்கும் நம்ம சாப்பிடக்கூடிய முட்டை என்பது ஒரு முக்கியமான ஒரு காரணம். இப்போ இந்தியாவில் வந்து ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கு இல்லையா, மால் நியூட்ரிஷன் அது வந்து 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்ல வந்து 35 பேருக்கு வந்து குறைபாடு இருக்கு.
கிட்ஸ்,
அப்போ இதுக்கு வந்து முட்டை வந்து குறைக்கும். நீங்கள் டெய்லி ஒரு குழந்தைக்கு ஒரு முட்டை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஊட்டச்சத்து குறைபாடை வந்து குறைக்கும், அடுத்தது வந்து மூளையினுடைய வளர்ச்சிக்கு தேவையான கோலின் மற்றும் ஒமேகா 3 இந்த அமிலங்கள் வந்து புத்திசாலித்தனத்தை வந்து மேம்படுத்தும், அது வந்து பயன்படும்.
அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ரெண்டாவது விலை குறைவு. நீங்கள் ஒரு மட்டன் வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ 1000 ரூபாய். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு முட்டையோ 2 முட்டையோ, வீட்டில் ஒரு முட்டை, ஸ்கூலில் ஒரு முட்டை அப்படி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கும்.
6 ரூபாய் அந்த ஊட்டச்சத்து போயிடுது,
நீங்கள் கற்கும் திறன் வந்து அதிகரிக்கும். அப்போ வட இந்தியாவில் வந்து சங்கிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் வந்து பருப்பு கொடுக்குறோம், இது பால் கொடுக்குறோம். அப்போ ஆமாம், பாலுமே வருது.
அப்ப பால் மட்டும் எப்படி சாப்பிடுறாங்க? அது மாடுல இருந்து தானே வருது.
ஆனால் இதெல்லாம் வந்து முட்டைக்கு வந்து ஈடாகாது. முட்டையில் இருக்கிற சத்துக்கள் வந்து பருப்பு வகைகள் வந்து கிடையாது. முட்டை வந்து முட்டை தான். இப்போ modi வந்து குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கும் பொழுதே அங்கே வந்து முட்டை வந்து கிடையாது. மத்திய பிரதேசத்தில் வந்து சிவராஜ் சிங் சௌகான் முன்னாடி சிஎம் இருந்தார், 2011லேயே அங்கே வந்து முட்டை வந்து கிடையாது. ராஜஸ்தானில் 2010லேயே முட்டையை வந்து பேன் பண்ணிட்டாங்க. அப்புறம் யோகி ஆதித்யநாத் வந்து உத்தரப்பிரதேசத்தில் 2021 வந்து முட்டையை வந்து பேன் பண்ணிட்டாரு.
எப்படி சார் ஒரு சிஎம் இருந்துகிட்டு தனி கருத்தை வந்து பொது கருத்தா திணிக்கிறாரு?
இல்லை ஆமாங்க, அதுதான் வந்து நீங்கள் இப்போ பிஜேபி வந்து ஒரு ஃபாசிஸ்ட் கட்சின்னு சொல்கிறது காரணமே வந்து அதான். சத்தீஸ்கரில் வந்து 2019 வந்து முட்டையை வந்து நிறுத்தியிருக்காங்க. அப்போ வந்து இவ்வளோத்துக்கும் வந்து ஒன்றிய அரசு வந்து முட்டை கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து உத்தரவோ சட்டமோ எதுவும் போடலை, மாநிலங்களே முடிவு பண்ணிக்கலாம். அதனால தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ இந்தி பெட்டில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் நாங்கள் முட்டை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணி வந்து செய்கிறாங்க.
ஸ்கூலுக்காவது நான்வெஜ் எடுத்துட்டு போலாமா?
அதுக்கு வாரேன். இப்போ தமிழ்நாட்டில் வந்து 1980லேயே நம்ம முட்டையை அறிமுகப்படுத்திட்டோம். ஆரம்பத்தை வாரத்துக்கு ஒரு நாள் அப்படின்னு ஆரம்பித்த முட்டை இன்று வந்து தினசரி ஒரு முட்டை அப்படின்ற இதுக்கு வந்து வந்துருச்சு. அப்போ இதுக்கு வந்து இன்னொரு டேட்டா வந்து நான் கொடுக்குறேன். இப்போ ஸ்டெண்டிங் அப்படின்றது வளர்ச்சி குறைபாடு, வேஸ்டிங்கிறது எடை குறைபாடு, அண்டர் வெயிட்ன்றது குறைந்த எடை. அப்புறம் குழந்தையோட மரண விகிதம் இருக்கு இல்லையா, அந்த ஆமாம், அது இது எல்லாமே வந்து எந்தெந்த மாநிலங்கள் குறைவாக இருக்குது.
டெத் ரேஷியோ.
இந்த முட்டை தடை செய்யப்பட்ட மாநிலங்கள் பீகாரில் வந்து அந்த வளர்ச்சி குறைபாடு குழந்தைகளுக்கு 42%, எடை குறைபாடு 22%, அண்டர் வெயிட் வந்து 41%, 1000 குழந்தைகளுக்கு இறந்து போகிற குழந்தைங்களுடைய விகிதம் வந்து 48.
ஐயோ,
அதாவது 1000 குழந்தைகள் பிறக்குதுன்னு சொன்னால் 48 குழந்தைகள் வந்து இறந்து போயிடும். இது வந்து பீகாரில்.
பீகாரோடது.
இதே மாதிரி ஜார்க்கண்டு, அது சின்ன மாநிலம் விட்டுரும். உத்தரப்பிரதேசத்தில் வந்து வளர்ச்சி குறைபாடு 46, எடை குறைபாடு 18, குழந்தைகள் இறப்பு விகிதம் வந்து 49.7. அடுத்து modi யினுடைய அந்த குஜராத் இருக்கே, குஜராத் மாடல், குஜராத் மாடல்னு சொல்கிறாங்களே, அங்கே வந்து வளர்ச்சி குறைபாடு 39%, எடை குறைபாடு வந்து 25%, குழந்தைகளுடைய டெத் ரேஷியோ வந்து 43.9. அடுத்து மத்திய பிரதேசம், அங்கே வந்து வளர்ச்சி குறைபாடு 35.7, எடை குறைபாடு 19, குழந்தைகள் இறந்து போகிறது 65.8.
எனக்கு ஒரு சந்தேகம் சார், இந்த நிலைமை நீடிச்சிச்சுன்னா ஃபியூச்சர்ல நார்த் இந்தியால தாய்ப்பாலே கொடுக்க மாட்டாங்க போல இருக்கே. ஏன்னா ரத்தத்துல இருந்து வருதே பால்.
ஆமாம், நீங்கள் அதையும் சேர்த்தே நான் சொல்கிறேன்.
ஆ.
இப்போ உத்தரப்பிரதேசத்தில் வந்து 37% குழந்தைகள் வந்து ஏழ்மை கோட்டு கீழே வாழ்கிறாங்க. அந்த குழந்தைகள் ஸ்கூலுக்கு போனாலும் முட்டை கிடையாது.
ம்.
அடுத்தது வந்து தாயின் ஆரோக்கியம் நீங்கள் கேட்டீங்க இல்லையா, 15லேருந்து 49 வயது பெண்களில் 54%க்கு வந்து இரத்த சோகை அப்போ பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கும் நல்ல சாப்பாடு வந்து இல்லை. இது வந்து குழந்தைகளுடைய பிறப்பு எடையை வந்து குறைக்குது. அடுத்தது ஆரோக்கியமான குடிநீர் சுகாதாரம் வந்து கிடையாது. அப்புறம் வந்து இந்த நூன்மீல் ப்ரோக்ராமில் வந்து முட்டை வந்து கிடையாது.
ம்.
அப்போ அவங்களுடைய கலாச்சாரம் வந்து இந்துத்துவ கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இது பண்ணுறாங்க. இப்போ ஊட்டச்சத்து அதிகமாக உள்ள மாநிலங்களுக்கு வருவோம். கேரளா, தமிழ்நாடு இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கேரளாவில் வந்து வளர்ச்சி குறைபாடு உள்ள பெர்சன்டேஜ் வந்து 23,
ஓ, 42 மத்ததுல எல்லாம் இருந்துச்சு.
இங்கே 23.
பாதிக்கு பாதி.
ஆமாம். அடுத்து வந்து எடை குறைபாடு வந்து 15, குழந்தைகள் இறந்து போகிற விகிதம் 1000க்கு வந்து 6.6, இந்தியாவிலே ரொம்ப குறைவு.
ம், அதுவும் பாதி தான். ம். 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 ம்.
தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வளர்ச்சி குறைபாடு 25%, எடை குறைபாடு 19%, குழந்தைகள் இறந்து போகிறது வந்து 21%.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி தான் வந்திருக்கு. அப்போ இதில் வந்து என்ன தெரியுது? ஒரு
நம்ம ஊர் எவ்வளோ பரவாயில்ல,
சாதாரண முட்டை வந்து என்னென்ன விதத்துலலாம் அது வந்து பெனிஃபிட்ஸ் கொடுக்குது.
பெனிஃபிட்ஸ் கொடுக்குது.
அடுத்தது வந்து இந்தியாவில் உள்ள மேல்நிலைப்பள்ளி மாணவர்களின் சராசரி உயரம், ஹைட்டு, ஆண்களுக்கு வந்து 15லேருந்து 18 வயசு வந்து 164லேருந்து 166 சென்டிமீட்டர்.
ம். ஹைட். ம்.
என்ன, பெண்களுக்கு வந்து 152லேருந்து 154.
ம். ம்.
இப்போ உயரம் குறைவான மாநிலங்கள் யார் தெரியுமா?
ம்.
பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட்.
ம்.
என்ன ஹைட், உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசத்துல வந்து 162 சென்டிமீட்டர் ஆண்களுக்கு, பெண்களுக்கு 150 சென்டிமீட்டர்.
<laughs> ம்.
உயரம் அதிகம் உள்ள மாநிலங்கள் வந்து பஞ்சாப், கேரளா, தமிழ்நாடு, ஹரியானா. பஞ்சாப் சர்தார்ஜி நம்மள மாதிரி தான், முட்டை கறி கறிலாம் அடித்து வெளுத்து வாங்குவாங்க. பஞ்சாபில் ஹைட் வந்து 170 சென்டிமீட்டர், பெண்களுக்கு 158. கேரளாவில் ஆண்களுக்கு 168 சென்டிமீட்டர், பெண்களுக்கு 156. தமிழ்நாடு ஆண்களுக்கு 167 சென்டிமீட்டர், பெண்களுக்கு 155.
ம்.
அப்போ இதெல்லாம் ஒப்பிட்டு பாருங்க. அப்போ ஒரு முட்டைன்ற சாதாரண விஷயத்திலிருந்து, ஊட்டச்சத்து குறைபாடுன்ற விஷயத்திலிருந்து, குழந்தைகளுடைய மரண விகிதத்திலிருந்து ஹைட்டு வரைக்கும் வந்து நம்ம வந்து இருக்கிறோம். இப்போ உலக அளவில் எடுத்துட்டிங்கன்னா நெதர்லாண்டில் வந்து பசங்க வந்து 183 சென்டிமீட்டர், பெண்கள் 170 சென்டிமீட்டர்.
ஐயோ,
நம்ம இன்னும் ஒரு 20-30 வருஷத்துல இதை அடைஞ்சிருவோம். ஆனால் அப்போவும் நீங்கள் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம்லாம் பார்த்தீங்கன்னா அப்பவும் வந்து நாங்கள் முட்டை சாப்பிட மாட்டோம்னு சொல்லிட்டு அப்படிதான் வந்து இருப்பாங்க.
எலிக்குட்டி சைஸ்ல இருப்பாங்க. இப்ப நம்ம இந்தியால எவ்வளவு சார் egg உற்பத்தி ஆகுது?
ஃபஸ்ட்டு egg கன்சம்ஷன் வந்து சொல்கிறேன்.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து ஆண்டுக்கு 365 முட்டை வந்து ஒருத்தர் சாப்பிட்றாரு.
ம்.
ஒரு நபர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு முட்டை வந்து சாப்பிட்றாரு.
ம்.
ஆந்திராவில் வந்து 320 முட்டை, கேரளாவில் 280, மேற்கு வங்க 250, கர்நாடகா 220.
ம்.
குறைந்த முட்டை சாப்பிட்ற மாநிலங்கள் எதுன்னு சொல்லவா? குஜராத் வந்து ஆண்டுக்கு 25 முட்டை. அதிர்ச்சி ஆயிட்டீங்க.
அப்படியா சார்? என்ன சார் 365 நாள்ல 25 முட்டையா?
ராஜஸ்தான் 30 முட்டை, மத்திய பிரதேசம் 40 முட்டை, உத்தரப்பிரதேசம் 50 முட்டை, பீகாரில் 60 முட்டை.
இது மதவெறி மாதிரி பயங்கரமா இருக்கே சார்.
மொத்தமாக இவங்களுக்கு நம்ம போட வேண்டிய மார்க் வந்து பெரிய முட்டை.
டோட்டல் முட்டை போடுங்க சார்.
ஆமாம்,
ஏன் சார் இப்போ உணவுலையும் வந்து மதத்தை கலக்கிறது வந்து ரொம்ப அநாகரிகமா இருக்கே சார்.
இப்போ வந்து முட்டை உற்பத்தி அதிகமாகிறது வந்து ஆந்திர பிரதேசங்க. அங்கே வந்து கிட்டத்தட்ட 33 கோடி முட்டைகள் வந்து உற்பத்தி ஆகுது. ரெண்டாவது வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட 16 கோடி முட்டை தமிழ்நாட்டில் வந்து உற்பத்தி ஆகுது. இப்போ ஆந்திராலேயோ இப்போ கேரளா தமிழ்நாட்டிலே முட்டை உற்பத்தி ஆகுதுன்னா இப்போ நாமக்கல் இருக்குது, பல இடங்கள்லையும் வந்து கோழி பண்ணை இருக்குது, இறைச்சியும் வளர்க்குறாங்க, முட்டை கோழியும் வந்து வளர்க்குறாங்க. இப்போ அந்த கோழி பண்ணை உருவாக்குவதற்கான வேலைகள், அந்த கூடாரம், அந்த கேஜி, இதெல்லாம் அது ஒரு வேலை. அப்புறம் அங்கே வேலை செய்கிற தொழிலாளிகள், அப்புறம் வெட்டினரி டாக்டர்ஸு, அப்புறம் கோழி தீவனங்கள் அந்த விவசாயிகள் கொண்டு வர்றது, அப்புறம் இவங்கள்ட்ட இருந்து மொத்த வியாபாரிக்கு போகிறது, சில்லறை வியாபாரிகளுக்கு போகிறது, போக்குவரத்து, லாரி, டெம்போ, இப்படி வந்து ஒரு பெரிய நெட்வொர்க் வந்து வேலை செய்யுது. அப்புறம் இந்த முட்டையை நம்ம வந்து மக்கள் சாப்பிட்றோம், பள்ளிக்கூடங்களுக்கு கொடுக்குறோம், குழந்தைகளுக்கு வந்து கொடுக்குறோம். அப்போ இதை சேர்த்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தொழில் வளர்ச்சி இருக்குது முட்டையை வைத்து, இங்கே வந்து அறிவு வளர்ச்சி இருக்குது, இங்கே வந்து நம்ம ஸ்கூலில் வந்து குழந்தைகளை கொடுக்கறதுனால ஊட்டச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம இருமொழி கொள்கை என்பது நாம் ரெண்டு தமிழும் இங்கிலீஷ் மட்டும் படிக்கிறோம் அப்படின்றது மட்டும் இல்லை, நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம், நம்ம தொழில் ரீதியாக முன்னேறி இருக்கிறோம், ஹைட்டாக இருக்கிறோம், நம்ம வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கிறோம், அறிவார்ந்து இருக்கிறோம். இப்படிலாம் இருக்கிறதுனால தமிழ்நாடு, கேரளா, ஆந்திராலாம் முன்னேறிய மாநிலங்களாக இருக்குது. இது எதுவுமே இல்லாத குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் பின்தங்கி இருக்குது.
பின்தங்கி தான் இருக்கு.
கும்பமேளால கங்கையில் அழுக்கு தண்ணியில் குளிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் குழந்தைகளுக்கு முட்டையை கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நான் மொத்த நாட்டு மக்களையும் வந்து மொட்டை அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து வட இந்திய மக்கள் வந்து இது திருந்தணும். நம்ம குழந்தைகள், நம்ம பெண்கள் இவங்கெல்லாம் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு குறைந்தபட்சம் வந்து அந்த நூன் மீல் ப்ரோக்ராமில் வந்து முட்டையை வந்து கொடுக்கணும்.
ஒரு முட்டையாவது கொடுக்கணும்.
அதுக்கு பெஸ்ட்டு மாடல் எக்ஸாம்பிள் வந்து நம்ம தமிழ்நாடு.
Super sir. அதாவது கும்பமேளால போய் அழுக்கு தண்ணியில குளிக்கிறதை விட நல்லா ஹெல்த்தியா திங்க் பண்ணுங்க, அதுக்கு முட்டையை சாப்பிடுங்கன்றத ரொம்ப அழகா சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.